ஹாய் நண்பா. பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று 8/4/2025 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான வெற்றி கிடச்சிருந்தது நண்பா. அதே மாதிரி ஆல் போர்டு பாஸு சூப்பரான ஒரு பாஸ் அடிச்சிருந்தது. அதே மாதிரி ஏபிஎஸ் பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறி வந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 7 8 4 ரிசல்ட்டுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மாறி வந்துருச்சு நண்பா. நம்மளுக்கு 4 7ன்னு வந்துருச்சு. இல்லைன்னா சூப்பரான ஒரு வெற்றி எடுத்துக்கலாம். போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு 4 உட்காந்துருச்சு. நம்மளுக்கு 7 நம்ம கணிப்பில் வரல நண்பா. ஆனால் பவரில் போச்சு 2. ஆனால் ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் அடிச்சுட்டு ஏபிஎஸ் பிசி நம்மளுக்கு இப்படி கிடச்சிருச்சு. பாக்கி கேரளா லாட்டரியில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு கெஸ்ஸிங் கொடுத்த நண்பர்களுக்கு சூப்பரான வெற்றி எடுத்திருந்தாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட தனிப்பட்ட முறையில் வாங்குகிற நண்பர்கள் நேற்று சூப்பரான ஒரு வெற்றி எடுத்திருந்தாங்க. கேரளா லாட்டரிக்கு சூப்பர் வெற்றி. அதே மாதிரி 6 மணிக்கு நல்ல ஒரு வெற்றி எடுத்திருந்தாங்க. நம்மளுக்கு 8 மணிக்கு மட்டும் நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஒரு ஷோ நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம 9/4/2025 அன்றைக்கி கெஸ்ஸிங் கொடுக்குறோம் கேரளா லாட்டரியில் நண்பா. 1 மணி டியர் லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்ம கொடுக்குறோம். இன்றைக்கி ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் இருக்குது நண்பா. கேரளா லாட்டரிக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன். கேரளா லாட்டரிக்கு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி, ஏன்னா நேற்று நம்ம சூப்பரான ஒரு வெற்றி எடுத்து ஃபுல் வின்னிங்கெல்லாம் எடுத்ததுனால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணி டியர் லாட்டரிக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்களுக்கு இந்த 1 மணிக்கே நான் கொடுக்குறேன் நண்பா. பார்த்தீங்கன்னா 1 மணி ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி 6 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதேமாதிரி 3 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. 6 3 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏபி ஏசி பிசியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்து நீங்கள் ஏபிஎஸ்சி பிசி உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு 7 3, ஏன்னா ரிப்பீட்டு 7 வர மாதிரி கொஞ்சம் நேற்று டபுள்ஸ் 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 7 7 8, அதனால் ஒரு 7 இறங்கலாம், இல்லைன்னா பவரில் அடிக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நான் 7 எடுத்துக்கிட்டேன். உங்கள் கணிப்பில் 2 அல்லது 8 வந்தாலும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா அது 6 3 6 8 8 ரிப்பீட்டு வரலான்ட்டு தோணுது நண்பா. பார்த்தீங்கன்னா 4 3 5 3 0 7. நேற்று 8 மணிக்கு டபுள்ஸில் வந்ததுனால நம்மளுக்கு டபுள்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3 பார்த்தீங்கன்னா 1 1 டபுள்ஸில் வந்தால் 1 1, இல்லைன்னா 6 6 அப்படி தான் நண்பா நம்மளுக்கு கிடைக்கும். ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு 6 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு 6 செட்டு கொடுத்துருக்கேன். இதில் வரத்துக்கான சான்ஸ் இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள். பாக்ஸு பொறுத்தளவுக்கு 3 7 4 3 7 4 5 7 5 2 6 3 6 3 8 3 2 6. 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. இந்த கெஸிங்கை பொறுத்தளவுக்கு நேற்றுக்கான கெஸிங் இதோட முடிஞ்சிருச்சு நம்மளுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 9/4/2025க்கான நம்மளுக்கு கெஸிங் கிடச்சது இதுதான். நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. போர்டை பொறுத்தளவுக்கு ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 6. ஏ போர்டுக்கு 3 6. பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா 6 6 இல்லைன்னா 7, 6 அல்லது 7. சி போர்டு பொறுத்தளவுக்கு 4 இல்லைன்னா 1. இந்த 6 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நண்பா. நம்ம எடுக்கிற மெத்தடு ஃபுல்லாகவே நம்ம கொஞ்சம் ட்ரிக்கு. நம்மளுக்கு நேற்று வின்னிங் அடித்தா இன்றைக்கி கம்பல்சரி வின்னிங் அடிச்சிடும். நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்தடுத்த நாள், ஒரு ஷோவில் மிஸ் ஆனாலும் அடுத்தடுத்த ஷோவில் சூப்பராக வெற்றி அடிச்ச நண்பா. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டாலும் சரி, வீடியோ போடாமல் இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்மளுக்கு எனி 2 or 1 நம்மளுக்கு கம்பல்சரி அடிச்சுக்கிட்டே இருக்குது நண்பா. ஏன்னா நாங்கள் இங்கே மெத்தடு இப்போது அடுத்த ஷோவுக்கு அடிக்கிறதுக்காக மெத்தட் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். புது புது மெத்தடில் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதேமாதிரி ஃபார்முலா வைஸ் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நண்பா. நல்ல வெற்றி கிடைக்கிது உங்களுக்கு. Single board guessing, ABSC BC 3 set 4 set guessing, அப்புறம் பாக்ஸு கெஸ்ஸிங், இதெல்லாம் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கோம். புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு தெரியாது. நீங்கள் புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு உங்களுக்கு சிங்கிள் போர்டு கிடைக்கணுமா, ஏபிஎஸ்சி பிசி அடிக்கணுமா, பாக்ஸ் அடிக்கணுமான்னு பார்த்து நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு வந்து நான் சிங்கிள் போர்டு கெஸ்ஸிங் தரேன், ஏபிஎஸ்சி பிசி கெஸ்ஸிங் தரேன், பாக்ஸ் கெஸ்ஸிங் தரேன். கம்பல்சரி வெற்றி அடிச்சிடும் நண்பா. அப்போ வெற்றி அடிக்கணும்னா உங்களுக்கு தெரியும், நம்மள்ட்ட வாங்கி வச்சிருக்கிற நண்பர்களுக்கு தெரியும், மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டே இருக்கிறோன்ட்டு. இதோட நம்ம ஒரு 17 நாள் 18 நாள் நம்ம பார்த்திங்கன்னா 3 ஷோ 2 ஷோ கம்பல்சரி வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு 4 நாள் ஃபுல் ஷோ வெற்றி அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து வெற்றியை தான் நண்பா அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கெஸிங் வேணுங்கிற நண்பர்களுக்கு மட்டும் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 6380911052 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கெஸிங் வேணுங்கிற நண்பர்கள் மட்டும் அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். நீங்கள் கம்பல்சரி வெற்றி எடுக்கலாம் நண்பா. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. 9/4/2025 1 மணி டிஎல்ஆர்டிக்கான ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நீங்கள் வெற்றி எடுக்கிற மாரி உங்கள் ஃப்ரெண்டும் வெற்றி எடுக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. Thank you நண்பா.